பரமக்குடி அரசு கலைக் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழா. தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த மாணவர்கள். மாதம் ரூபாய் 1000 கல்வி பயில்வதற்கு ஏதேனும் ஒரு சேவையை பூர்த்தி செய்யப்படுவதாக மாணவர்கள் நெகிழ்ச்சி பேட்டி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் கோவையில் ரூபாய் 360 கோடியில் 3.28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களின் கல்லூரி கனவை மெய்ப்பட செய்ய மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை காணொலி வாயிலாக துவக்கி வைத்தார். அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு கலைக்கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயனடைந்த மாணவர்களுக்கு ATM card வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்னா அந்த திட்டத்தை மாணவருக்கு விரைவாக கிடைக்க முழுமையாக இதுவரைக்கும் செயல்பட்டு இருப்பேன் என கல்லூரி முதல்வர் சிவக்குமார் உரையாற்றினார். பின்னர் இரவு பாராமல் கௌரவ விரிவுரையாளர்கள் அனைவரும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் அரும்பாடுபட்டதாக ஆங்கில துணைத் தலைவர் ரேணுகாதேவி பேசினார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு ATM கார்டுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் நேற்று இரவே தங்களுக்கு வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் பணவரவு வைக்கப்பட்டதாக தங்களது கைபேசியை காண்பித்து மகிழ்ச்சி வெளிப்படுத்தினர். பின்னர் மாணவர்கள் நெகிழ்ச்சியோடு பேட்டியளித்துள்ளனர்.
என் பேர் அஜித். நான் கவர்மெண்ட் காலேஜில் BA second year படிக்கிறேன். இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தினால நான் வரவேற்கிறோம். திட்டத்தினால எங்களுடைய கல்விக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த திட்டம். அதனால் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.